தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாலிபர்களுக்கென்று இந்த தொடரிலே முக்கியமாக நீங்கள் எப்படியாக ஒரு நல்ல வலுவான அடித்தளத்தை, ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ், அதே போல அந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க. அது மிக மிக முக்கியம். இப்பொழுது பலப்படுத்தக்கூடிய, நீங்கள் பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பருவத்துக்குள்ளாக வர்றீங்க. அந்த வாலிப வாலிப பருவத்தில் வருகின்ற பொழுது, புரியுங்களா? அந்த பலன் உங்களுக்கு எப்படியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது என்றால், தேவனுடைய தேவன் உங்களை பார்க்கிற கண்ணோட்டத்தில் உங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். புரியுங்களா? உங்களுடைய சூழ்நிலைகளோ, ஒரு கிராம பின்னணியிலோ, நன்றாக உங்க வீட்டில் யாரும் படிக்கலையோ, ஒரு ஏழையாகோ உங்களை குறித்து தாழ்வான ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. புரியுங்களா? உங்களுடைய மனதில் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அது அதே போலத்தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும். புரியுங்களா? அப்ப தேவன் பார்க்கிற விதமாய் தேவ கண்ணோட்டத்தோடு உங்களை நீங்க பார்க்கணும். புரியுங்களா? அது மிக மிக முக்கியம். வேதத்துல தேவ கண்ணோட்டத்தோடு பார்த்த ஒவ்வொரு அந்த தேவனுடைய பிள்ளைகளும் பிற்காலத்தில் அவங்க பெரிய தலைவர்களாக விளங்கினார்கள். ஹல்லேலூயா. அதனால்தான் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். பாருங்க, ஆத்துமாவில முதல் ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். எண்ணங்களிலே ஆத்துமாவிலே பலனை கொடுத்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஹல்லேலூயா. எண்ணங்கள் மனதிலே முதல்ல நீங்க ஒரு தேர்வில் படிப்பதற்கு உங்க மனதில் நான் தேர்வில் வெற்றி பெற்று விடுவேன், அதுக்காக நல்லா ஆயத்தப்படுத்திருக்கேன்னா ஒரு பிப்டி பர்சன்டேஜ் நீங்க சக்சஸ் பெற்றுக்கொண்டீங்கன்னு அர்த்தம். அப்ப ஆத்துமாவிலே பலனை தந்து என்னை தைரியப்படுத்தினாரா என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே. அதே போல சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பதிலே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனால் என்ன ஒரு மதிலை தாண்டுவேன். பாருங்க, தேவனாலே அனஸ் அவ வந்து பலன் யார் கொடுக்குறாரு? கர்த்தர் கொடுக்கிறாரு. புரியுங்களா? இந்த பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் வசனம் பதிமூன்றுல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த மனது உங்களுக்கு என்னதுல தேவன் எப்படியாக உங்களை பார்க்கிறாரு, உங்களுக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. ஏன்னா தேவனால நீங்க என்ன செய்றீங்க, ஒரு சேனைக்குள் பாவீங்க, மதில நீங்க தாண்டுவீங்க. ஹல்லேலூயா. அப்ப முதலிலே தேவ பார்க்கிற விதமாய் உங்களை நீங்க பாருங்க. உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய இயலாமை எப்படி இருக்கு, அதை அப்படியாக உங்களை நீங்க பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களை தேவ என்ன தேவ கண்ணோட்டத்தோடு உங்களை பாருங்க. அது மிக மிக முக்கியம். அதான் பலனை பெற்றுக் கொள்வது. புரியுங்களா? அதனால் தான் வசனம் என்ன சொல்கிறது, ஒன்றா ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினான்கிலே, வாலிபரே நீங்கள் பலவான்களா இருக்கிறதாலும். பாருங்க, எல்லா வாலிபர்களும் சொல்லப்பட்டிருக்கு வசனத்துல.
வாலிபர்களே நீங்கள் பலவான்களாய் இருப்பதினாலும், ஒன்று யோவான் ரெண்டு பதினாலுல வேதவசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கானை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். பாருங்க, மைட்டி வாரியர் என்று நீங்க சொல்லப்பட்டிருக்கு. உங்களை பொல்லாங்கான நீங்க ஜெயித்துட்டீங்களா? நீங்க எப்படிப்பட்டவங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா பலவான்களா இருக்கீங்க என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படியாக உங் தேவ வேதவசனம் சொல்கிற பிரகாரமா உங்களை நீங்க பாருங்க, உங்களை நீங்களே திரும்பி பாருங்க, அலசி பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. வேதவசனம் என்ன குறித்து என்ன சொல்கிறது என்றால், நீ பலவான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. புரியுங்களா? உன்னை ஒரு மைட்டி வாரியராக வேதவசனம் சொல்கிறது. உன்னை வந்து கான்கரர், மோர் தென் கான்கரராக என்ன வேதவசனம் ஒன்று சொல்கிறது. எல்லாவற்றையும் நீ சுதந்திரித்துக் கொண்டாய் என என்று சொல்லி, புரியுங்களா? அப்ப அதுதான் அப்போஸ்தலன் பவுல் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்பது முதல் பத்திலே பார்க்கின்ற பொழுது, Second Corinthian chapter twelve verse nine and ten பார்க்கின்ற பொழுது, நான் பலவீனனாய் இருக்கும் பொழுது பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு சோர்வுகள் இருக்குது, பல பலவீனா இருக்கு, ஆனா அதே நேரத்துல நான் பலவானாய் இருக்கிறேன். உம்மை இப்ப நோக்கி பார்க்கிறேன், நீர் எனக்கு பலனை கொடுக்கிறீர். ஹல்லேலூயா. அதனால தான் நீங்க நல்லா இருப்பீங்க. யாராவது வந்து என்ன பிரதர், என்ன சிஸ்டர், நீங்க டல்லா இருக்கீங்க, உடம்பு முடியலாம் கேட்டா நீங்க டல்லா இருந்திருக்க மாட்டீங்க. அந்த வார்த்தை, சொன்ன வார்த்தை உங்களை டல்லாக மாற்றி இருக்கும். ரொம்ப சோர்வா இருக்கீங்களே, டயர்டா இருக்கீங்களே, வீட்டுக்கு போனா போகணும்னு சொன்னா ஆமா உண்மையிலே இருக்கு, அப்படிதான் டயர்டா இருக்கு, நான் வீட்டுக்கு சீக்கிரம் போறேன்ட்டு அந்த எண்ணம் மனதில் வந்துடும். பலவீனனா இருக்கின்ற பொழுது நீ பலவானாக இருக்கிறாய் என்று பவுல் சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஒரு காரியத்தை பாருங்க, ஒரு பத்து நிமிடம் என்னை பலப்படுத்துற கிறிஸ்து பலப்படுத்துறார், பலப்படுத்த பத்து நிமிஷம் சொல்லி பாருங்க, அது உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே உங்களுக்கு பலன் வரக்கூடியதாக இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதாங்க பாருங்க, ஒரு என்ன செய்யறாங்க அநேகர் ஜனங்களை கடத்தி கொண்டு சென்று அவங்க என்ன செய்யறாங்க, சூசைட் பாம்பராக மாற்றுவதற்கு ஒரு வீட்டுக்குள்ள அடைத்து நல்லா மைக் ஸ்பீக்கர் போட்டு எந்நேரமும் பாரு, உன்னை அவன் கெடுத்துட்டானே, நீ அவனை பழி வாங்கி அவனுக்காக பாம் பிளாஸ்ட் பண்ணு, என்ன அப்படி இப்படி ஏதாவது சொல்லி அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு காரியத்தை திரும்ப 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 சொல்லும் போது அவங்க அது பிரகாரமாக மாறிடுறாங்க. புரியுங்களா? அப்ப தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் வேதவசனம் நம்மளை குறித்து என்ன சொல்கிறது, தேவன் நம்மை குறித்து என்ன சொல்கிறார் என்பதை நீங்க கேட்டு கேட்க படிக்க வேதத்தை படிக்க, ஏன்னா நீங்க கேட்க கேட்க நீங்க அப்படியாக மாறக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அதனால தான் இங்க பார்க்கிறோம் நியாயாதிபதிகளை கிதியோன் பாருங்க, நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினொன்றுல, கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிதற் தப்புவிக்கிறதுக்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்துக் கொண்டிருந்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பாருங்க, அவனை கிதியோனை ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாரு? பராக்கிரமசாலியே, மைட்டி மேன் ஆஃப் அல்லூர் சொல்றாரு. மைட்டி மேன் ஆஃப் அல்லூர், அதாவது பராக்கிரமசாலியே என்று தேவதூதன் அவனை கூப்பிடுறான். கர்த்தர் உன்னோடு இருக்கிறான்னு. அவனுடைய பதில் பாருங்க, கர்த்தர் அப்பொழுது அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? மீதியானியருக்கு பயந்து அங்க என்ன செஞ்சுட்டு இருக்கான் கோதுமையில? ஏன்னா அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான் அங்க என்ன அதை பாத்தீங்கன்னாக்கா அந்த கோதுமைகளை எல்லாம் இது பண்ணி கொண்டு இருக்கிறான், புரியுங்களா? அதை வந்து போரடித்து கொண்டு இருக்கிறான். ஆனால் அவன் பயந்து போய், ஆனால் தேவதூதன் அவனை பார்த்து, ஆனா பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், மீதியானரை என்ன செய்வாய் ரட்சிப்பாய் என்று, மீதியானியருடைய கைக்கு என்ன செய்வார் கைக்கு நீ நீங்களாக்கி ரட்சிப்பாய் என்று, இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிப்பாய் என்று தேவதூதன் சொல்கிறார். தேவனுடைய கண்ணோட்டம் கிதியோனை குறித்து வித்தியாசமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் விட்டு நான் எல்லாரும் சிறியவன். சொல்றான் அவன், என் குடும்பம் என் தகப்ப என்ன எளிய குடும்பம், என்ன தகப்பன் வீட்டில் நான் சிறியவன், நீ வாயிலிருந்து வருது. தன்னை குறித்து தாழ்வாக சிறியவனாயிருக்கிறேன், எளிய குடும்பத்தில் இருக்கிறேனே, மீதியான எப்படி நான் மேற்கொள்வேன் என்று சொல்கின்ற பொழுதுதான் அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். கர்த்தருடைய கண்ணோட்ட கிதியோன் மேல் எப்படி இருந்துச்சு பாருங்க. பராக்கிரமசாலியே, உன்னோடு கூட இங்க இருக்கிறேன், ஒரு மனிதர்களை மேற்கொள்வது போல நீ மீதியானரை மேற்கொள்வாய் என உன்னை பலப்படுத்துகிறார் நான் அல்ல, நான் அல்லவாங்கிறாரு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால, ஆவியினாலே ஆகும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செருபாபேல் அன்றைக்கு ஏன்னா பாத்தீங்கன்னா